Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற இன்ட்ரெஸ்டிங் டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு பெஸ்ட் பவர்ஃபுல்லான மந்திரத்தோட விளக்கங்கள் தான், அது உருவான கதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ என்னோட டாபிக் வந்து சுப்ரமண்ய புஜங்கம் வந்து உருவான கதை எப்படி, அதனுடைய பயன்கள் என்ன, அது எழுதியவர் யார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், சுப்ரமண்ய புஜங்கம் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மந்திரம் வந்து எதுக்காக வந்து மெயினாக பாடணும், அதோட பயன்கள் படித்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது உருவான கதையை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு சுப்ரமண்ய புஜங்கத்தை யார் எழுதுனா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சுப்ரமண்ய புஜங்கத்தை வந்து எழுதினவர் வந்து பார்த்திங்கன்னா ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் வந்து இந்த சுப்ரமண்ய புஜங்கத்தை தமிழில் வந்து அவர் எழுதலை. ஆதிசங்கரர் வந்து முருகப்பெருமானை போற்றி இந்த சுப்ரமண்ய புஜங்கத்தை வந்து வடமொழியில தான் வந்து அவர் எழுதியிருக்காரு. இந்த சுப்ரமண்ய புஜங்கத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு பாடல்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த பாடலோட இந்த பாடலோட முடிவில் வந்து முப்பத்தி மூன்றாவதாக ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த முப்பத்தி மூன்றாவது அப்படிங்கிறது பாடல் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த சுப்ரமண்ய புஜங்கத்தில் இருக்க நூலோட பயன்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நமக்கு முப்பத்தி மூணாவது பாடல்களாக கொடுத்துருக்காங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஆனால் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா சுப்ரமண்ய புஜங்கத்தில் இருக்க பாடல்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தான். ஓகே, இப்போ சுப்ரமண்ய புஜங்கத்தை யார் எழுதுனா, அது வந்து எந்த மொழியில் எழுதுனாங்க, அது என்ன பாடல்கள் கொண்டது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது சுப்ரமண்ய புஜங்கம் வந்து உருவான கதை நமக்கு தெரியணும் இல்லையா, அதை சொல்கிறேன். ஆதிசங்கரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய லட்சியமே பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கையை வந்து உலகம் முழுக்க வந்து பரப்பணும் அப்படிங்கிறத அவருடைய ஒரு கொள்கை. அந்த கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்வைத கொள்கை அப்படிங்கிற ஒரு கொள்கை தான் நாடெங்கிலும் பரப்பணும் அப்படிங்கிறத அவரோட லட்சியமாக அவர் வச்சுருந்தார். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அபினவ குப்தர் அப்படிங்கிற ஒரு வேதாந்த வித்வானை வந்து போய் பார்க்குறாரு. எதுக்காக அப்படின்னா வேத ஞானத்தில் சிறந்தவர் வந்து அவர் தான். அதனால் அந்த அபினவ குப்தர் அப்படிங்கிறக்கிட்ட வேத ஞானத்தை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆதிசங்கரர் வந்து வேத ஞானத்தையும் கற்றுக்கிறாரு. ஆனால் ஆதிசங்கரரோட வேத ஞானத்தை பார்த்து அபினவ குப்தர் வந்து பொறாமப்படுறாரு. அதாவது வேத ஞானத்தில் வந்து ஆதிசங்கரை வந்து அபினவ குப்தரை விட சிறந்ததாக வந்து அவர் உணர்றாரு. அதனால் ஆதிசங்கரர் மீது வந்து அவர் வந்து ரொம்ப பொறாமப்படுறாரு. இதெல்லாம் என்ன பண்ணாரு, பொறாமன்னு ஒன்று வந்துச்சுனால என்ன ஆகும், அடுத்து அவங்களுக்கு கெடுக்கணும்னு நம்ம நினைப்போம். ஸோ அதனால் அபினவகுப்தர் என்ன பண்ணுறாருன்னா ஆதிசங்கரர் மீது பார்த்திங்கன்னா ஒரு தீய ஏவலை வந்து எழுப்பி விடுறாரு. அந்த ஏவல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நோய். அதாவது என்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா காச நோய். அந்த தீய ஏவல் அப்படிங்கிறது காச நோயால் ஆதிசங்கருக்கு வந்து அபினவகுப்தரால் வந்து எழுப்பப்படுகிறது. அந்த காச நோயால் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கர் வந்து ரொம்ப வந்து உடல் வந்து நெளிஞ்சு போகிறாரு. அதாவது காச நோயால் எந்த அளவுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து பாடுபட முடியுமோ அந் அத்தகைய பாடை வந்து காச நோயால் வந்து அவர் அவதிப்படுறாரு. அதனால் உடலில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ரொம்ப நலிவுற்று ரொம்ப நோயால் தாங்க முடியாத அளவுக்கு அவர் அவதிப்படுறாரு. இப்படி ஒரு நிலையில வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு நாள் காலையில் திருகோகர்ணம் அப்படிங்கிற தலத்தில் வந்து அவர் தங்கியிருக்காரு. அப்படி தங்கியிருக்கும்போது அவருடைய கனவுல வந்து சிவபெருமான் வந்து தோன்றி, சூரபத்மன் அப்படிங்கிற அசுரரை வந்து வதம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த உக்கிரம் வந்து தணியறதுக்காக ஜெயந்திபுரத்தில் வந்து என்னுடைய குமாரனான சண்முகன் வந்து இருக்கான், அவனை போய் நீ தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா இந்த நோயிலிருந்து இந்த பிணியிலேருந்து நீ நீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரோட கையில் வந்து திருநீரையும் வந்து சிவபெருமான் கொடுத்துட்டு மறைஞ்சு போகிறாரு. அதுக்கப்புறம் தூக்கத்திலேருந்து விழிச்சு பார்க்கும்போது ஆதிசங்கரர் வந்து அவரோட கையில் வந்து திருநூறு இருக்கிறத வந்து பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு நம்ம நெத்தியிலேயே வந்து கைகளையும் வந்து ஆதிசங்கரை வந்து பூசிக்கிறாரு. பூசிட்டு அடுத்த நிமிஷமே உடனே என்ன பண்ணுறாருன்னா, வேத ஞானத்தில் சிறந்தவர் அவர், சித்தி வந்து அவருக்கே தெரியும். ஸோ அந்த சித்தியை பயன்படுத்தி அவரோட உடலை விட்டு அவரை சூட்சமமாக பிரிஞ்சு ஜெயந்திபுரத்துக்கு போகிறாரு. ஜெயந்திபுரத்துக்கு போய் அங்கே இருக்க சி சண்முக பெருமானை வந்து தரிசனம் பண்ணுறாரு. சண்முக பெருமானை வந்து தரிசனம் பண்ண அந்த நிமிஷமே பார்த்திங்கன்னா அவரோட உடம்புல சுகமடைகிறத, அதாவது சு குணமாகிறதுக்கு உண்டான ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து அவர் உணர்றாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சண்முகநாதனோட பாதங்களை வந்து ஒரு பெரிய நாகப்பாம்பு வந்து பூஜை செஞ்சிட்ருக்கிறதையும் அவர் பார்க்குறாரு. அப்போ தான் அவருக்கு மைண்டுக்கு ஒன்று வருது, நாகப்பாம்பே நாகப்பாம்பு கூட முருகப்பெருமான் மீது எவ்வளோ கருணை கொண்டு அவர் மீது எவ்வளோ பாசம் வைத்து அவர் வந்து அன்பாக தொழுதுட்ருக்கு அப்படிங்கிற காட்சியும் அவர் பார்க்குறாரு. அந்த காட்சியை பார்க்கும்போது அவர் மனசில் வந்து ஒன்று தென்படுது. அந்த நெளிந்து வளைந்து போகிற பயமே இல்லாமல் போகிற அந்த நாகப்பாம்போட கம்பீரமான நடையை வந்து மனசில் நிறுத்திட்டு அந்த காட்சியவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரமணிய புஜங்கம் அப்படிங்கிற பாடலுக்கு தலைப்பாக வந்து அவர் கொடுக்குறாரு. அந்த மாதிரி கான்செப்டை வச்சு தான் அவர் சுப்ரமணிய புஜங்கத்தை எழுதுறாரு. ஸோ இப்போ இந்த சுப்ரமணிய புஜங்கம் அப்படிங்கிற பேர் வந்ததுக்கான காரணம் என்னென்னா, ஒரு நாகப்பாம்பு முருகப்பெருமானுடைய அந்த பாதங்களை வந்து தழுவி கொண்டிருக்கும் தழுவி கொண்டிருக்கும் போது வேணால் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது இல்லை தொழுது கொண்டிருக்கும் போது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி தொழுது கொண்டிருக்க அந்த காட்சியை பார்க்கறனால அவர் வந்து சுப்ரமணிய புஜங்கம், அந்த சுப்பிரமணியரை புஜங்கம் வந்து தொழுதுட்டுருக்கனால சுப்ரமணிய புஜங்கம் அப்படிங்கிற காட்சியை வந்து தலைப்பாகவும், காச நோயால் அவர் வந்து பாதிக்கப்படுறாரு பார்த்தீங்களா, பாதிக்கப்பட்டு முருகப்பெருமானோட அருளால் வந்து அவர் குணமடைகிறாரு. ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் வந்து அந்த சுப்ரமணிய புஜங்கம் வந்து உருவாகிறதுக்கான கதை. இப்போ சுப்ரமணிய புஜங்கமோட தலைப்பு வந்து எப்படி வந்து அவர் ஆதிசங்கரர் எந்த காட்சியை வச்சு அவர் தலைப்பு கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் சுப்ரமணிய புஜங்கம் வந்து எதனால் அவர் எழுதுறாரு அப்படிங்கிற கான்செப்ட் உங்களுக்கு சொல் தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த சுப்ரமணிய புஜங்கத்தில் மெயின் கான்செப்ட்டு, காச நோயால் வந்து யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கெல்லாம் சுப்ரமணிய புஜங்கத்தை வந்து ரெகுலராக டெய்லி பேசிஸில் வந்து பாராயணம் பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் காச நோய் வந்து சீக்கிரமாக குணமடையும். இதை வந்து கேட்குறவங்களுக்கு வந்து கிண்டலாக இருக்கலாம். ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இப்போ சுப்ரமணிய புஜங்கத்தை மட்டும் உட்காந்து படிச்சுட்டே இருந்தால் போதுமா, சரியாயிருமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அப்படி சரியாயிருக்கே அதுக்கான சான்று தான் ஆதிசங்கரோட காச நோய் வந்து குணமாகறதுக்கான கதை. ஸோ நம்பிக்கை இருக்கவங்க, காச நோயால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா நல்ல எண்ணம் கொண்டு அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் போடுற, நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோட இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சுப்ரமணிய புஜங்கம் வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிற information வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று நான் கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், சுப்ரமண்ய புஜங்கம் வந்து படிக்கிறனால நமக்கு என்ன பயன்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். யார் ஒருத்தவங்க வந்து இந்த சுப்ரமணிய புஜங்கத்தை பக்தியோட மனசார நம்பிக்கை வச்சு டெய்லி பாராயணம் பண்ணிகிட்டே வராங்களோ அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் செல்வம், கீர்த்தி, ஆயுள், அவங்களுடைய மனைவி, புத்திரர்கள், அப்புறம் அவங்கள சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த உறவினர்கள், அவங்க கூட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு முருகப்பெருமானோட பாதத்தை வந்து போய் சரணடைகிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பு மிகுந்த பாடல் தான் இந்த சுப்ரமண்ய புஜங்கம். ஸோ இப்போ இந்த பயன்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சுப்ரமண்ய புஜங்கம் படித்தா ஒரு விதமான பிரச்சனை வந்து ஒரு விதமான நோய் வந்து குணமாகும். இதுவே நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா உங்கள் உடல் பாகங்களில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து மாற்றம் வரதை நீங்கள் பார்க்கறதுக்கு கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் வேல்மாறல் படிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும், ஒவ்வொரு நோய்க்கும், ஒவ்வொரு விதமான சூழ்நிலைக்குமே ஒவ்வொரு விதமான பாடல்கள் வந்து முருகப்பெருமானை போற்றி அதை வந்து உணர்ந்து சரியானவங்க எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால் நம்ம தைரியமாக படிக்கலாம். ஸோ நம்பிக்கை இருக்கவங்க படிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வர எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப டீட்டெயிலாகவும் அது எப்படி நடந்துச்சு, யார் எழுதுனா அப்படிங்கிறதுல சொல்லுவேன். ஸோ எல்லோரும் டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து எல்லா வீடியோஸுமே எல்லா ஷார்ட்ஸுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் ரெஃபர் பண்ணி எல்லாருமே முருகப்பெருமானை பற்றி நிறைய information வந்து கேதர் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. பக்தியோட உங்கள் வேண்டுதலை வந்து முருகப்பெருமான்கிட்ட வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. Bye bye. Thank you all.